வணக்கம் நண்பர்களே. ஆட்டோமொபைலை பொறுத்த வரைக்கும் இப்போலாம் வந்து ஒரு கார் வந்து ஒரு 10 வருஷம் விற்பனையில் இருக்குது அப்படின்னாலே அது வந்து பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கார் வந்து 50 வருஷமாக மார்க்கெட்டில் வந்து இருந்திருக்கு. அது எந்த கார் அப்படிங்கிறத பற்றியும், அந்த கார் வந்து இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா புது அப்டேட்டோடு வந்து வரப்போகுது அதை பற்றியும், அதே மாதிரி கார் நிறுவனங்கள் எல்லாருமே ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்வு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த பிராண்ட் எவ்வளோ விலையை வந்து உயர்த்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வந்து BYD ஒரு செம்மையான காரை, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது எந்த கார் மாடல் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50 வருஷமாக விற்பனையில் இருக்கக்கூடிய கார் எது அப்படின்னா ஃபோக்ஸ்வாகன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய போலோ கார் தான். இந்த கார் வந்து இந்தியாவிலையும் விற்பனையில் இருந்துச்சு. ஒரு நல்ல ஸ்டைலிஷாக ஒரு ஸ்போர்ட்டியான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் காரு. பட் இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 வருஷத்தை வந்து கடந்து வந்திருக்கு. முதன் முறையாக இந்த காரை 1975 வந்து உலக மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக இப்போ வந்து 6ஆம் தலைமுறை கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. நம்ம இந்தியாவில் இப்போ இல்லை அப்படின்னாலுமே கூட குளோபலாக உலக சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் தொடர்ந்து விற்பனையில் தான் வந்து இருக்குது. நிறைய அப்டேட் வந்து கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே தான் வந்து இருக்காங்க. உலக அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2 கோடிக்கும் அதிகமான யூனிட்ஸ் இந்த கார் வந்து விற்பனை ஆயிருக்கு. இந்தியாவில் வந்து 2022 இந்த காரை பார்த்தீங்கன்னா டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. இந்தியாவிலுமே வந்து ஒரு 12 வருஷம் இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருந்துச்சு. அந்த 12 வருஷ பீரியடில் 3 லட்சத்துக்கும் அதிகமான கார்களை வந்து இந்தியாவில் வந்து விற்பனை வந்து பண்ணியிருந்தாங்க. நல்ல காரு, நல்ல ஒரு சேஃபான கார் தான். பட் இருந்தாலும் வந்து சேல்ஸ் கவுண்ட் அந்த அளவுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி நிறுவனங்களும் எக்கச்சக்கமான ஹேஷ்பேக் கார்களை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஒரு ரீசனாலே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. இப்போ இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா Audi 50 அப்படிங்கிற ஒரு காரை பேஸ் பண்ணி தான் ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு அப்டேட்லையுமே வந்து நிறைய விஷயங்கள் மாற்றிக்கிட்டே வந்தாங்க. அதுலேயும் வந்து அந்த தேர்ட் ஜென்ரேஷன் காரில் பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ்டு ஃபீச்சர்லாம் வந்து கொடுத்தாங்க. ஏர் பேக்லாம் வந்து அப்போ தான் இந்த காரில் வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2002 வந்து நமக்கு வந்து சைட்லலாம் வந்து ஏர் பேக் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி ABS feature வந்து கொடுத்தாங்க. பவர்டு ஸ்டியரிங் வீல் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து தலைமுறையில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் 2009 பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், நம்ம இப்போ சொல்கிறோம்ல அடாஸ் டெக்னாலஜி, அந்த மாதிரி அட்வான்ஸ்டு அசிஸ்டன்ஸ் போன்ற ஃபீச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2009 வந்து கொண்டு வந்தாங்க. இந்த போலோ காரை பொறுத்த வரைக்கும் 2025 இந்தியாவில் வந்து விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிளான்லையும் வந்து இருக்காங்க. ஃபோக்ஸ்வாகன் பொறுத்த வரைக்கும் வந்து 2.0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஸ்கீம் கீழே தான் இப்போ வந்து கார்களை தொடர்ந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஃபோக்ஸ்வாகனில் வரக்கூடிய கார்கள் எல்லாமே முன்பு இருந்ததை விட சேஃப்டி வைஸும் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி எல்லாமே வந்து ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்குற மாதிரி கிராஷ் டெஸ்ட்லாம் அந்த மாதிரி வந்து பில்டு குவாலிட்டியோட நிறைய டெக்னாலஜியோட வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி வரப்போகிற போலோவை பொறுத்த வரைக்கும் சில சேஞ்சஸ் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக நமக்கு வந்து பாடி டைப்பே நமக்கு வந்து மாற்றுறாங்க. முன்னாடி விற்பனையில் இருந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்பேக் டைப்பில் வந்து இருந்துச்சு. பட் இப்போ வரப்போகிற மாடல் வந்து ஒரு மைக்ரோ எஸ்யூவி லுக்கில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எஸ்யூவி ரக கார்களுக்கு தான் நாளுக்கு நாள் வந்து டிமாண்ட் இருந்துகிட்டே வந்துருக்கு. அந்த வகையில் வந்து டாடா பஞ்ச் மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக அதுக்கேற்ற மாதிரி வந்து டிசைனை வந்து ஆல்ட்ரு பண்ணி நமக்கு வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா வந்திருக்காங்க. அதுலேயும் இன்ஜினும் பார்த்தீங்கன்னா 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்க போகிறாங்களா. இந்த வரப்போகிற போலோவும் வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் வந்து வாங்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.
அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து நிறையா நிறுவனங்கள் விலை உயர்வை வந்து இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உற்பத்தி செலவு வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து இந்தியாவில் அதிகமான கார்களை விற்பனை பண்ணக்கூடிய மாருதி சுசுகி நிறுவனம் 4% பார்த்தீங்கன்னா விலையை வந்து உயர்த்திருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் 3% விலையை வந்து உயர்த்திருக்காங்க. கியா மோட்டார்ஸ் 2% விலையை வந்து உயர்த்திருக்காங்க. எம்ஜி மோட்டார்ஸ் 3% பார்த்தீங்கன்னா விலையை வந்து உயர்த்திருக்காங்க. ஹுண்டாயை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார் மாடல்களுக்கு 25,000 விலை உயர்வை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா கிரெட்டாவோட ப்ரைஸ் வந்து ஒரு 11 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து 20.15 லட்சம் ரூபாய் வரைக்கும் ப்ரைஸில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 11.25 லட்சத்துலேருந்து தான் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி தான் வந்து டூசன் காரை பொறுத்த வரைக்கும் 29 லட்சத்துலேருந்து சேலில் வந்து இருக்குது. இனிமேல் 29.25 லட்சத்துலேருந்து தான் அது வந்து சேல் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி மாருதி சுசுகி நிறுவனமும் பார்த்தீங்க அப்படின்னா விலை உயர்வு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து இப்போ ஆல்டோ K10 பொறுத்த வரைக்கும் 3.99 லட்சம் பேஸ் மாடலோட எக்ஷோரூம் ப்ரைஸு. இனிமேல் அது பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து உயரப்போகுது. 4.15 லட்சத்துலேருந்து தான் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 நமக்கு வந்து விலை உயர்வு வந்து இருக்க போகுது. அதேமாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து புதுசாக அப்டேட் பண்ண ஷிஃப்ட் காரை பொறுத்த வரைக்கும் 6.49 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இனிமேல் அது வந்து 6.75 லட்சத்துலேருந்து தான் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதேமாதிரி ப்ரீமியம் கார் மாடல்களுக்குமே விலை வந்து அதிகமாகும். நமக்கு வந்து கிராண்ட் விட்டாரா பொறுத்த வரைக்கும் 10.99 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இனிமேல் அது வந்து 11.43 லட்சத்துலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால வந்து ஆல்மோஸ்ட் எல்லா கார்களுக்குமே வந்து விலை வந்து அதிகமாக இருக்குது. அதேமாதிரி டாடா மோட்டார்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டோன்னா இப்போ வந்து 8 லட்சத்துலேருந்து ஒரு கார் வந்து ஸ்டார்ட் ஆகுதா இனிமேல் அப்படின்னா இனிமேல் அது வந்து 8.25 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். கியா மோட்டார்ஸ் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் கம்மியாக வந்து கொடுத்துருக்காங்க. 2% வந்து விலை உயர்வு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து மகேந்திராவும் பார்த்தீங்க அப்படின்னா 3% வந்து விலை அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கு வந்து 7.79 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய கார் எல்லாமே இனிமேல் வந்து 8 லட்சத்துக்கு மேலே வந்து போகும். மகேந்திரால அதிகமாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஸ்கார்பியோ கார் எடுத்துக்கிட்டோன்னா 13.85 லட்சத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா அது வந்து 14.27 லட்சத்துலேருந்து தான் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நியூ இயரில் பார்த்தீங்கன்னா கார் தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் விலையை உயர்த்துறது அப்படிங்கிறது வந்து யூஸ்வலாக வந்து ஒரு ஒரு வருஷமும் வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அடுத்ததாக வந்து ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா BYD நிறுவனம் இந்தியாவில் தொடர்ந்து எலக்ட்ரிக் கார்களை விற்பனைக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. சைனாவை சேர்ந்த பிராண்டாக இருந்தாலுமே கூட தொடர்ந்து வந்து ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல கார்களை வந்து விற்பனைக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஒரு காஸ்ட்லி கஸ்டமர்ஸ்க்குன்னு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஆடி, பென்ஸ், BMW இந்த மாதிரி சொகுசு வாகனங்களை பயன்படுத்துகிறவங்க தான் பெரும்பாலும் வந்து BYD பக்கம் வந்து போவாங்க. அந்த வகையில் வந்து டிசைன் வந்து நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு BYDக்கு இந்தியாவில் நல்ல ஒரு வரவேற்பும் வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ வந்து ஒரு புது கார் மாடலுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டன்ட்டும் வந்து இந்தியாவில் வந்து வாங்கியிருக்காங்க.
டென்சா N9 அப்படிங்கிற ஒரு காரை வந்து அடுத்ததாக இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா BYD நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் eMAX 7 அப்படிங்கிற ஒரு MPV ரக காரை விற்பனைக்கு வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி அட்டோ 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு SUV ரக காரையும் விற்பனைக்கு வந்து வச்சுருக்காங்க. ஜீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடான் டைப்பில் வரக்கூடிய எலக்ட்ரிக் காரையும் வந்து விற்பனைக்கு வந்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த 3 கார் மாடல்களை தொடர்ந்து புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா டென்சா N9 அப்படிங்கிற புது காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து டேரக்ட் போட்டியாக வந்து எந்த காருக்கு இருக்க போகுது அப்படின்னா லேண்ட் ரோவர் ரேஞ்ச் ரோவர் காருக்கு வந்து டேரக்டான ஒரு போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. குளோபல் மார்க்கெட்டில் ஆல்ரெடி அந்த கார் விற்பனையில் வந்து இருக்குது. அதுவும் வந்து சைனீஸ் மார்க்கெட்லலாம் இந்த காருக்கு நல்ல ஒரு டிமாண்ட் வந்து கிடச்சிட்டு இருக்கு. அதனால வந்து இந்தியாலையும் வந்து நல்ல டிமாண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காரை வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு 6 பேர் போகிற மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற காராக இது வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து சீட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து 2 2 2. இப்போ இந்தியாவில் வந்து நமக்கு எர்டிகா வேணாங்கிறவங்க XL6 வந்து சில பேர் போவாங்க. XL6 பொறுத்த வரைக்கும் அது இந்த மாதிரி 6 பேர் சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து வரும். அந்த மாதிரி 2 2 2 அப்படிங்கிற ஒரு சீட்டு கான்ஃபிகரேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த காரோட டிசைன் வந்து இருக்கும். ஒரு ஃபேமிலியாக போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஃபீச்சர்ஸும் வந்து நிறையா வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து ஒரு 50 இன்ச்சில் வந்து ஒரு ஸ்க்ரீன் நம்ம ஒரு என்ஜாய் பண்ணி ஒரு படம் பார்த்துட்டு பாட்டு கேட்டுட்டு போகிற மாதிரி வந்து ஒரு 50 இன்ச்சு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. 17.3 இன்ச்சில் வந்து டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் கொடுக்குறாங்க. 13.2 இன்ச்சில் வந்து டிரைவருக்கான இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரும் பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. ஒரு சிங்கிள் சார்ஜில் 400 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்சு கொடுக்கக்கூடிய பேட்டரி பேக் தான் ஒரு குளோபல் மார்க்கெட்டில் இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. 952 பிரேக் ஹார்ஸ் பவரை இந்த கார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே பேட்டரி பேக் வந்து இந்தியாவில் வருமா அப்படிங்கிறது வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அதே மாதிரி ஒரு பிளக்இன் ஹைப்ரிட் காராகவும் வந்து இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. அதாவது வந்து ரெண்டு விதமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். பெட்ரோல் காராகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், எலக்ட்ரிக் காராகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்டர் வந்து மாற்றிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சினி ஃபீல்டில் வந்து இருக்காங்க, ஒரு கிரிக்கெட்டராக இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பணக்காரங்க மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா BYD நிறுவன கார்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ அந்த வரவேற்பை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டென்சா N9 அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. 45லேருந்து 50 லட்சம் ரூபாயில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.